வணக்கம் நண்பர்களே. இது ஒரு எளிய தியான வழிமுறை, ஆனால் மிகவும் சக்தி மிக்கது. இதை நீங்கள் இரவில் தூங்க போவதற்கு முன்னாடி செய்யலாம். ஏன்னா அதை அப்படியே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே தூங்கிட்டாலும் ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் ஒன்றுமே செய்ய முயற்சிக்க வேண்டியது கிடையாது. தொடக்கத்தில் நீங்கள் கற்பனை மூலமாக சிலவற்றை உருவாக்கி கொள்ளணும். அப்புறம் மெல்ல அது உங்கள் ஆழ்மனது எளிதில் ஏற்றுக்கொள்ளும். அத்தகைய ஒரு தியானம் இது. அதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு பத்மாசனத்தில் இருக்கிறத கற்பனை செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ, இப்போ படுத்திருக்கீங்கன்னா அந்த படுத்திருக்கிற நிலையில் கூட இருந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ உங்கள் அக்குள் பகுதியில் இருந்து இரண்டு குழாய்கள் இந்த படத்தில் இருந்து வர்ற மாதிரி, வெளியில் வர்ற மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு சற்று தொலைவில் வந்து தரையில் விழுவது போல இருக்கட்டும். அப்போ அதில் இருந்து இயல்பாக அதில் ஒரு இந்த குழாய் பொருத்தப்பட்ட உடனே இயல்பாக ஒரு இருள் நிறைந்த திரவம், ஒரு கருப்பு நிற திரவம் வெளிப்படுவது போல கற்பனை செய்யுங்க. ஏன்னா இருள் எப்போதுமே அடர்த்தியானது, அது எப்பவுமே வெளிவர துடிச்சிக்கிட்டு இருக்கும். அதனால நீங்கள் எந்த முயற்சியுமே செய்ய வேண்டியதில்லை. எதுவுமே வரலைனாலும் தப்பு கிடையாது, நிறைய வருதுனாலும் தப்பு கிடையாது. இதில் வந்து சரி தவறு எதுவுமே இல்லை. என்ன இருக்கோ அது வெளியில் வருது, அவ்வளவுதான். இதை நீங்கள் எதையும் ஜட்ஜ் பண்ண தேவை கிடையாது. ஐயோ என்ன இதுன்னெலாம் எதையும் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியது கிடையாது. அப்படியே கண்ணை மூடி நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருங்க. இந்த இருள் விலக விலக அந்த அடர்த்தி குறைய குறைய இயல்பாக உங்களுக்குள்ள ஒரு பாரம் விலகும். அப்போது இருளின் அடர்த்தி குறையும் போது தானாக ஒளி கூடும். ஒளி வந்து வெளியிலிருந்து வர வேண்டியது கிடையாது, அது உள்ளேயே உருவாகும். அது நமக்குள்ள இருக்கும் இருளிலிருந்தே வெளிப்படும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது அந்த இருளின் அடர்த்தியை குறைப்பது தான், அந்த இருளை போக்குவது தான். நீங்கள் எதுவுமே முயற்சி செய்ய வேண்டியதில்லை.
அந்த குழாய்கள் உங்கள் உடலின் அக்குள் பகுதியில் இணைந்திருப்பதாக கற்பனை செய்யுங்க. தானாக அதுவாக நிகழட்டும். உங்களுக்கு எதுவுமே தோணலை அப்படின்னா அதுவும் நல்லது தான். சில படம் முயற்சி செஞ்சு பாருங்க. இல்லாட்டி உங்களுக்கு இது ஒத்து வரலை, ஓப்பானது அல்ல, அப்புறம் வேறு வழிமுறைகளை நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம். ஸோ குறைந்தது 3 வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை என்ன மாற்றம் உணர்றீங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு நோட்டு புத்தகத்தில் நீங்கள் எப்படி உணர்றீங்கிறத குறிச்சிக்கோங்க. என்ன மாற்றம் நிகழணும்னு எதிர்பார்க்குறீங்க அதை எழுதி வையுங்க. அப்புறம் 3 வாரம் கழித்து அதை திருப்பியும் நீங்கள் அப்போ என்ன உணர்றீங்கிறத எழுதி வையுங்க. நீங்கள் உங்களுக்குனால உணர முடியும். இது வந்து ஒரு அறிவுபூர்வமான புரிதல் கிடையாது. ஆனால் இதை வந்து நோட்டு புத்தகத்தில் குறித்து வைப்பதன் மூலமாக உங்கள் நினைவில் ஒரு மார்க் போடுறீங்க. நீங்கள் இந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பை பென்சிலில் மார்க் பண்ணுற மாதிரி செய்யறீங்க. அப்புறம் அந்த 3 வாரங்கிறது எளிதான விஷயம் கிடையாது. 3 வாரம் இன்றைய நவீன உலகில் ஒரு செயலை தொடர்ந்து செய்வது எளிது கிடையாது. அப்போது அது 3 வாரம் கழித்து முயற்சித்து பாருங்க என்ன நடந்திருக்குன்னு. இதை வந்து பல விதங்களில் செய்யலாம். தூங்கும்போது செய்வது சரியானது, நல்ல பயனளிக்கும். வேறு சமயங்களையும் செய்யலாம். நீங்கள் இப்போ மதியம் ஒரு தூக்கம் போடுறீங்கன்னா அப்போவும் செய்யலாம். இல்லை நீங்கள் ஒரு சில சமயம் ஏதாவது கனமாக நீங்கள் துக்கமாக உணர்றீங்கன்னா அப்போவும் செஞ்சு பார்க்கலாம். எவ்வளோக்களவு அடிக்கடி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவு நல்லது. ஏன்னா இது வந்து உங்கள் ஆழ்மனம் உள்வாங்கிக் கொள்ளும் தானாக. அது தொடக்கத்தில் நாம் கொஞ்சம் சில முயற்சி செஞ்சு சில பயிற்சிகளை செய்யணும். ஆழ்மனம் அதை கிரகித்து கொண்டுருச்சு அப்படின்னா அப்புறம் முயற்சியின்றியே தானாக இது செயல்பட தொடங்கும். ஸோ மாற்றங்களை கவனியுங்க, தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.